நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது ரொம்பவுமே ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு vadai recipe தான் பார்க்க போகிறோம். டீ போகிற நேரத்தில் ரொம்பவுமே ஈஸியாக சிம்பிளாக அதுவுமே ஹெல்த்தியாக வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் வீட்டில் இருக்கிற பச்சை பயிறு வச்சு ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக இந்த வடையை ரெடி பண்ணிடலாம். இந்த வடை செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த பயிரை ரெண்டு மூணு தரம் நல்லா தண்ணியில் கழுவினத்துக்கு பிறகு ஒரு ஆறு மணித்தியாலத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பயிறு வந்து நல்லா ஊறி வரும். இப்போ ஊறி வந்த பயிரை வந்து நான் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா தண்ணியை வடித்து எடுக்க போகிறேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் செய்யக்குள்ள இந்த வடை வந்து நல்லா பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாகவும் வரும். இந்த மாதிரி நல்லா தண்ணியை வடித்து எடுத்ததுக்கு பிறகு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நாம் இதை வடித்து எடுத்திருக்கோம். இதை நம்ம பிளெண்டரில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுக்க போகிறோம். அதுக்காக நான் சின்ன கப் தான் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் செய்யக்குள்ள தான் உங்களுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த பயிரை நீங்கள் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுக்கக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி தன்மை இருக்கும். அதால் நீங்கள் ஆல்ரெடி தண்ணியை நல்லா வார வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் அரைச்சி எடுத்த பயிறு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நாம் ஒரு பவுலுக்கு மாற்றி எடுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வடையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட குழந்தைகளுக்கு டிஃபனுக்கு கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு நாம் அதே மிக்சி ஜாரில் ஒரு பாதி வெங்காயம் சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே மூணு பல் பூடு சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்காக ஒரு நல்ல சிவத்த மிளகாய் சேர்த்திருக்கேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக உப்பு, வடைக்கு தேவையான அளவு உப்பு மொத்தமாகவே இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே கொஞ்சமாக நச்சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே பல்ஸ் மோட்டில் நல்லா அரைச்சி எடுக்க போகிறேன். நீங்கள் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி எடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யக்குள்ள வாயில் கடிபடாமல் ரொம்பவுமே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நாம் அரைச்சி வச்ச பயிறு கூடயே இந்த வெங்காயத்தையுமே சேர்க்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இப்படி விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக கட் பண்ணி கூட சேர்க்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்ச பயிறு வந்து கொஞ்சமாக தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்திருக்கேன். நீங்கள் இந்த கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக கடலை மாவு அப்படி இல்லாட்டி ரவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரவை சேர்க்கக்குள்ள வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு கையில் ஒட்டாமல் தண்ணி எல்லாத்தையுமே ரவை இழுத்துரும். வடை செய்கிறதுக்காக ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெயை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடாகிற டைமில் நாம் வடை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வடை செய்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கவர் தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வடை மாவை வச்சு இந்த மாதிரி நல்லா ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் கையில் செய்யக்குள்ள வந்து உங்களுக்கு சரியான ஷேப் வந்து கிடைக்காது. உங்களுக்கு இந்த கவர் இல்லாட்டி நீங்கள் ஃபொயில் பேப்பர் அப்படி இல்லாட்டி வாழை இலை கூட யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வழங்கும் உங்களுக்கு நல்லாவே இப்படி தட்டி வந்திருக்கும். இதை எண்ணெய் சூடானதுக்கு பிறகு டிரெக்டாக நீங்கள் எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா பொரித்து எடுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி வடை வந்து வெளியால் நல்லா கலர் ஆயிரும், உள்ளுக்கு வேக மாட்டா. இப்போ இந்த மாதிரி ஒரு பக்கம் நல்லா கலர் ஆனதுக்கு பிறகு ரெண்டு பக்கமுமே திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு வடையை இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமுமே கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும், உள்ளுக்கு நல்லா வெந்தும் வரும். வடையை தேங்காய் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமுமே கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தது பிறகு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரியான ஹெல்த்தியான ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.